சார் பயணத்தை நான் வந்து ஆக்சுவலி பெஜ்வாலா போயிட்டு இருக்கேன் ஷூட்டிங் ஹைதராபாத் அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல நல்லா போயிட்டு இருக்கு நல்லா வந்துருக்கு ஐசர் தண்ணி வந்து சங்கீன்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க ஒரு படம் ப்ரொமோஷனாக இந்த மாதிரி பேசுறதுனா ஒரு சமூக வாரத்த ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லல அப்பா வந்து ஆன்மீகவாதி எல்லா மதங்களையும் விரும்புறவங்க அவரே ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை என்ன ஒரு படம் ப்ரோமோட் லாஞ்ச்ல படம் ப்ரொமோஷனலா இந்த மாதிரி இப்போ பேச முடியே நிறைய வந்து வணக்கம் உடனே அப்படில உடனே. லாஞ்ச்ல படம் எப்படி வந்து நல்லா சூப்பரா வந்துட்டீங்க. அதுல என்ன கருத்து மெயின் முடிஞ்சது? நீங்க பாடுங்க. நைஸ். அப்படியே கதை முடிஞ்சது. 땡큐 땡큐 땡큐. செப் ஆமா ஆனா எனக்கு ஏர்போர்ட் போஸ்ட் மாஸ்டர் உங்க பார்க்கணுமா